இராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அனந்தலை மதுரா கீழ்புதுப்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ Danvantri ஆரோக்கிய பீடத்தில்
யக்ஞஸ்ரீ டாக்டர் முரளிதர சுவாமிகள் ஆசிகளுடன்
எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறுபத்தி ஆறு நாட்கள் நடைபெறுகின்ற யாகங்கள் பூர்த்தி விழா.
ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்தாபகர் மற்றும் பீடாதிபதி யக்ஞஸ்ரீ கைலை ஞானகுரு ஸ்ரீ முரளிதர சுவாமிகளின் அறுபத்தி ஆறாவது ஜெயந்தி விழாவுடன் ஸ்ரீ அன்னபூரணம் திறப்பு விழா.
பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்ரீ Danvantri பீடத்தின் முப்பதாம் ஆண்டு விழா மற்றும் தங்கப்பள்ளி பிரதிஷ்டை விழா.
சிறப்பு அருளாளர்கள் ஸ்ரீபுரம் தவத்திரு ஸ்ரீ சக்தி அம்மா அவர்கள்,
மகாதேவமலை கல்பதேகி ஸ்ரீ மகானந்த சித்தர்,
கலவை தவத்திரு ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள்,
ரத்தினகிரி தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகள்,
சித்தஞ்சி பீடம் தவத்திரு ஸ்ரீ மோகனானந்த சுவாமிகள்.
அன்பர்கள் அனைவரும் விழாவில் கலந்து கொண்டு அருள்மிகு Arogiyalakshmi சமேத Danvantri பெருமாளின் திருவருளுடன் ஸ்ரீ முரளிதர சுவாமிகளின் ஆசிகளையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இங்கனம் ஊர் பொதுமக்கள் மற்றும் Danvantri குடும்பத்தினர்.
நிகழ்ச்சிகள் அனைத்தும்
ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் யூடியூப் சேனல் மற்றும்
உங்கள் தாமிரா வெப் டிவி நேரடி ஒலிபரப்பு செய்கிறது. காணத் தவறாதீர்கள்.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.